அபி கார்டனில் நின்றுட்டு இருக்காங்க. முரளி அப்படியே பார்க்குறாரு. அப்போ அபி யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக ஜெயிலர்கிட்ட இந்த முரளியை பற்றி எல்லா உண்மையும் சொல்லிடணும். அஞ்சலி அக்கா மேலே அவருக்கும் பாசம் இருக்கும் இல்லை, சொல்லி தான் ஆகணும் ஜெயிலர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. முரளி அப்படியே கிட்ட வராரு. வந்தவுடனே என்ன அபி, ஹாய் அபி அப்படின்னு சொல்கிறாரு. என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை ஏதாவது பிரச்சனையா என்ன, இந்த டைமில் வெளியே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒருத்தவன் இருந்தான் ஒரு பொண்ணை ஏமாத்திட்டான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன தானே அபி நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு என்ன ஆச்சு, அவனுக்கு ரோட்ல லாரியில் அடிபட்டு அவன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி, பாவம் அவன் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் எதுக்கு பாவம், ஒரு பொண்ணை ஏமாத்தினான்ல, அவன்லாம் சாக வேண்டியவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள மேல இருந்து அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்தோன்னே பயங்கரமா கோவம் வருது. அப்படி கீழே வராரு. வந்தவொடனே இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபியே கேட்குறாரு. உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, வா இங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி உள்ள ரூமுக்கு கூட்டிகிட்டு வராரு. அப்படியே பார்க்குறாரு முரளி. போ போ, ராகவ் பயங்கரமாக கோவத்தில் இருக்கான், இப்படியே இருந்தால் நீங்கள் போதும், உங்கள் ரெண்டு பேரும் நான் பிரிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. ஒரு கை பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முரளி அப்படியே போறாரு. ராகவ் அபியை பயங்கர கோவமா உள்ள கூட்டிட்டு வராரு. உள்ள கூட்டிட்டு வந்தோடனே சொல்றாரு, இங்க பாரு, உனக்கு என்ன டெய்லி பாடம் எடுக்கணுமா, யார் கூட உன்னை பேசக்கூடாதுன்னு நான் சொன்னேன், எதுக்கு நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆனா ராகவ் எதுவுமே கேட்கவே இல்லை. இங்க பாரு, நீ யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க தூங்கிட்டீங்க, யாருமே இல்லை, அதனால தான் நான் வெளியே போனேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. எங்க வீட்டெல்லாம் அப்படி கிடையாது, எல்லாரும் எல்லாரும் ஒன்னா இருப்போம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க தான் பழைய காலத்து புராணத்தெல்லாம் பாடிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. உனக்கு ஒன்று தெரியுமா, என் என் மனசாட்சிக்கு விரோதமா இங்க இருக்க எல்லாருக்குமே துரோகம் நினைக்கிறது உன்னால மட்டும்தான் முடியும். நீ தான் நீ தான் என் பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுக்கிறாரு. நான் சொல்றதை எதையுமே நீங்க கேட்கவே மாட்டீங்க, அதுக்குள்ள நீங்களாவே ஒரு முடிவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே போறாங்க. போயிட்டு அப்படியே சாமியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. நான் இவர்கிட்ட எப்படியாவது உண்மையை சொல்லிடணும்னு நினைக்கிறேன், ஆனால் எதையுமே அவர் கேட்கவே மாட்டுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இவர் எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்னா வேண்டாம் வேண்டான்னு சொல்றாரு, இவர் கூட வாழவே எனக்கு பிடிக்கல தெரியுமா, என் வாழ்க்கை ஏன் அப்படி ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே முருகர்கிட்ட ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி எப்படியாவது அவர்கிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சீட் எழுதுறாங்க. எழுதிட்டு அப்படியே உருட்டுறாங்க. உருட்டி அந்த சாமி கிட்ட அப்படியே போடுறாங்க. போடும் போது யோசிக்கிறாங்க, சரி அவர் கையாலேயே நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சீட்டை எடுத்துக்கிட்டு படுத்துட்டு இருக்க ராகவோட கையை எடுத்து அப்படின்னு ஒரு சீட் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு பார்க்குறாங்க. சொல்ல வேண்டான்னு வருது. என்ன சொல்ல வேண்டான்னு வருது, நான் எப்போதான் உண்மையை சொல்றது, இந்த முரளி க கெட்டவன் நான் எப்போதான் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, பட்டாசு மாதிரி வெடிக்கிறாரு, நான் என்ன சொல்ல வரேனே யோசிக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே படுத்துட்டு இருக்காங்க. ராகவ் தூங்கிட்டே இருக்காரு. அப்போ கரெக்டாக முரளி வராரு. வந்தவொடனே அப்படியே அஞ்சலியை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன ரொம்ப சந்தோஷமா நீ தூங்கிட்டு இருக்கியா, உன்னை என்ன பண்றான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலகாணி எடுக்கிறாரு. எடுத்து அப்படியே ஃபேஸ்ல வச்சு அழுத்து அழுத்துன்னு அழுத்தி அப்படியே சாக அடிச்சிட்டாரு. ராகவ் அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்து அப்படியே ஒரு மாதிரி அலறாரு. ஐயோ அக்காக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க ஆச்சு, ஏதாவது கனவு கண்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இந்தாங்க அந்த தண்ணியை குடிங்கன்னு சொல்றாங்க. அந்த தண்ணியை அப்படியே தட்டி கீழே விடுறாரு. விட்டுட்டு அங்கேருந்து ஓடி வராரு. வந்தவொடனே அஞ்சலி ரூம் அப்படி தட்டுறாரு. என்ன இந்த டைமுக்கு யார் தட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முரளி ரெண்டு பேருமே வெளியே வந்து பார்க்குறாங்க. அக்கா உனக்கு ஒன்றும் இல்லைல்லக்கா, நீ நல்லா தானக்கா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ கேட்குறாரு. என்னடா என்னடா உனக்கு ஆச்சு, ஏன்டா இவ்வளோ டென்ஷனாக இருக்க, இருடா ஃபர்ஸ்ட்டு கூல் ஆகுடா, நான் நல்லா தான் இருக்கேன், நீ டென்ஷனாக கோர அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. இல்லைக்கா உன்னை யாரோ ஏதோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ சொல்கிறாரு. என்னை யாருடா என்னடா பண்ண போகிறாங்க, ஆ இங்கே பாரு என் வீட்டுக்கார் பக்கத்துலேயே இருக்காரு, அவர் என்னை பார்த்து பாரு, நீ எதுக்கு இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்க, நீ ஏன் ராகவ் தூங்கும் போது கூட நிம்மதியாக தூங்கவே மாட்டியா, எதையாவது யோசிச்சுட்டே தான் இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இல்லைக்கா ஒன்றும் இல்லை, தண்ணி கொஞ்சம் குடி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கொடுக்குறாங்க. வாங்கி குடிக்கிறாரு. சரிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் போகிறாரு. அப்போ அஞ்சலி முரளிக்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை அவனுக்கு என் மேலே ரொம்ப பாசம், எனக்கு எதனா ஒன்றா அவன் துடிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே படுக்கிறாங்க. முரளி பார்க்குறாரு. இங்கே பாரு உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை விட்டு வச்சிருக்கனா அதுக்கு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்படி அப்படி யோசிக்கிறாங்க. ஐயோ அக்காவை பற்றி ஏதோ நினச்சிருக்காரு போல இருக்கு அதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு தூங்குறாங்க. அடுத்த நாள் எல்லாருமே சேர்ந்து மண்டபத்துக்கு கிளம்பி போகிறாங்க. தாலி பிரித்து கோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டியாம்மா, தேவையான எல்லாமே எடுத்துக்கோ, தாலி எல்லாமே மறக்காம எடுத்துக்கோ அப்படின்னு பாட்டி அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க. எல்லாமே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அங்கே அந்த மண்டபத்துக்கு போகிறாங்க. போயிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. தாலியெல்லாம் பிரித்து எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணும் போது சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வந்து மஞ்சள் கயிறில் தான் தாலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஏம்மா என்னாச்சு, தங்கத்தில் போடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு மஞ்சள் கயிறு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா உனக்கு எப்படி வேணுமோ அப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அபி கிட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. ஆகாஷ் அணு கழுத்தில் அப்படி தாலி போடுறாரு, தங்க தாலி. அதே மாதிரி ராகவ் கட்டுறதுக்காக வராரு. அப்போ கரெக்டாக முரளி யோசிக்கிறாரு. அப்படியே வலிப்பு வந்த மாதிரி அப்படியே கீழே விழறாரு. தாலி கட்டுறதை அப்படியே ராகவ் நிறுத்துறாரு. அப்படியே பார்க்குறாங்க.